நமஸ்காரம் பெங்களூர். சவுதிக்கு அப்புறம் பெங்களூர் போனான்னு என் டீம் சொன்னாங்க. பெங்களூர் வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னா கோல்டோட பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படி லைஃப்பில் செக்யூரிட்டி பில்ட் பண்ணலாம், that is ஜாபை ரிலவெண்ட்டாக எப்படி ஆக்க முடியும் ஃபைனான்ஷியலி, இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம், பேசலாம். உங்களை பெங்களூரில் பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட் அன்றைக்கி சந்திக்கிறேன். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட் வாங்குங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் இன்னைக்கு அப்ல இருக்கு. ஒரு நூறு நூற்றி ஐம்பது பாயிண்ட் அப்ல இருந்தது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டிக்கு மேலே மார்க்கெட்டை பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னால் பார்க்க முடியல. This is about eleven eleven thirty in India time. கார்த்தால மார்க்கெட் திறந்த உடனே சென்செக்ஸ் ஐநூறு பாயிண்ட் ஏறி இருந்தது. இன்னைக்கு என்ன செய்தி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் டவ் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் கிராஸ் பண்ணி ஒரு ரீபவுண்ட் இருந்தது. That is ஒரு மூணு நாளாக மார்க்கெட் கீழே விழுந்தது. ஒரு ரீபவுண்ட் ஆகி மார்க்கெட் பவுன்ஸ் ஆயிருந்தது. அந்த பவுன்ஸை தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அந்த பவுன்ஸ் உங்களுக்கு சாட்டர்டே சண்டே ஆகி மண்டே வந்துருச்சு. இதே சமயத்தில் ஜப்பான்லேருந்து தகிச்சி சான் அப்படிங்கிற லேடி வந்து ஒரு ஹிஸ்டாரிக் மேண்டேட்டு ஜெயிச்சிட்டாங்க. இந்த மேண்டேட் என்ன சொல்லுதுன்னா, என்னோட வேலையை கேடு கட்டு பண்ணால் எங்களுக்கு என்ன, எங்களுக்கு வேணுங்கிறது டேக்ஸ் கட்டும், ஸ்பெண்டிங் நீங்கள் நிறைய காசை செலவு பண்ணுங்க அப்படின்னு. அதனால நிக்கி வந்து சந்தோஷத்துல ஐம்பத்தி ஏழாயிரத்தை தாண்டிடுச்சு. ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் தாண்டிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி எயிட்டுக்கு போயிடுச்சு. அப்புறம் தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. பட் இது வந்து ஒரு பிரகாசமான டைமு. இந்த டைம் இன்னும் கொஞ்சம் நாள் கண்டினியூ ஆகும். அதுக்கப்புறம் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகும். ஏன் ரிவர்ஸ் ஆகும்னா, இவங்க ஸ்பெண்டிங் கட்ஸ் அனௌன்ஸ் பண்ணப்பறம் என்னாகும், இன்ஃப்ளேஷன் ஏறும். இன்ஃப்ளேஷன் ஏறுனா பாண்ட் மார்க்கெட் படுத்தும். பாண்ட் மார்க்கெட் படுத்தா ஜப்பான்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும். ஸோ எது பீக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. But best time to buy Japan behind us. முன்னாடியே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எவன்லாம் ஜப்பான் வாங்கியிருந்தானோ அவன்லாம் ஹாப்பியாக இருக்கலாமே தவிர ஃப்ரெஷ்ஷாக ஜப்பான் வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போதைக்கு ஜப்பானில் என்ட்ரி பண்ண முடியாது. Best time for Japan is behind us. அடுத்தது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸில் பார்த்தீங்கன்னா கெவின் வார்ஷ் அவர் வந்து அடுத்த இவராக வரப்போகிறார், ஃபெட்ரல் சீஃபாக வரப்போகிறாரு. நாமினேஷனுக்கு முன்னாடி ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால என்ன சொல்கிறாரு, ஏஐ பூம்னால மக்கள் நல்லா இருக்காங்க, சுபிட்சமாக இருக்காங்க, வந்த உடனே one or two rate cuts என்னால் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன், இருந்தாலும் அது டேட்டா டிபெண்ட் அப்படின்னா நான் ரேட் கட் பண்ணுவேன் அப்படின்னு ட்ரம்ப்பை ஹாப்பி பண்ணியிருக்கிறார். ஆனால் ஆக்சுவலாக இவரோட பழைய ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா அவர் வந்து டைட் ஃபெட் பாலிசி நடத்துகிறவர். அவர் என்ன சொல்றாரு, நான் ரேட் கட் பண்ணுவேன், ஆனால் அமௌண்ட் ஆஃப் மணி இன் சர்க்குலேஷனை குறைப்பேங்கிறாரு. இது ரெண்டும் கான்ட்ரடிக்டரியாக இருக்குது. மார்க்கெட் வந்து ஆனால் இப்போதைக்கு அவர் சொன்னது ஃபேஸ் வேல்யூல எடுத்து.
ட்ரம்ப்பின் நம்பிக்கையை எடுத்து மார்க்கெட்டில் ரேட் கட் பண்ணுவாருங்கிற நம்பிக்கையில் கோல்டு குப்புன்னு ஏறிடுச்சு. அதனால இன்னைக்கு இங்கே தங்கம் விலை ஏறிடுச்சு. ஸோ கோல்டு வந்து ஸ்டெபிலைஸ் ஆகிட்டே இருக்கு. ஈச் டே இது மாதிரி ஸ்டெபிலைஸ் ஆக ஆக கோல்டு பெட்டராக இருக்குது. டூ சிக்ஸ்டியில் இருக்குது ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில். வெளி மார்க்கெட்டில் மூணும்பாங்க, அதெல்லாம் சும்மா கதை. உங்களால் டூ ஃபார்ட்டி டூ டுவெண்ட்டிக்கு மேலே விற்க முடியாது வெள்ளியை. வெள்ளியை பார்த்து ட்ரேட் பண்ணுங்க. ஆல்ரெடி நிறைய பேர் வந்து இடிஎஃப்ல ஹெவி லாஸ்ல இருக்கீங்க. இது மாதிரி லாஸை வந்து மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அண்ட் வினோத் என்ன சொல்கிறான்னா, அவன்கிட்ட வந்து சில பேர் சொல்லியிருக்காங்க, கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணி சில்வர் வாங்கியிருக்காங்க. இதுதான் வந்து பூமில் எல்லாரும் போய் மாட்டிக்கிறதுங்கிறது. பல பேர் போய் பூமில் மாட்டியிருக்கீங்க. இதுலேருந்து வெளில வர பாருங்க. அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸு, நிஃப்டி ரெண்டு கம்பெனியை தூக்கிட்டு புதுசாக ரெண்டு கம்பெனியை உள்ளே போட போகிறாங்கன்னு பேசிக்கிறாங்க.
Next fifty.
மோஸ்ட் லைக்லி ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சியும் டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிளும் உள்ளே வரும் அப்படிங்கிறாங்க. நான் ஆக்சுவலாக கவனிக்கல எந்த ரெண்டு கம்பெனியும் வெளில போகிறாங்க. இது நடந்தால் என்ன ஆகும்னா, ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சியில் பையிங் வரும், டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள்லையும் பையிங் வரும். அதனால ஷார்ட் டேர்மில் கம் கம்பெனி ஷேர்ஸில் ஒரு ஸ்பைக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் நோட் பண்ணணும். இந்த ஸ்பைக் வந்து பர்மனன்ட் ஸ்பைக்குன்னு நினச்சிடாதீங்க. இந்த ஸ்பைக் வரத்துக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அடுத்தது நியூஸ் வந்து சன் ஃபார்மா. சன் ஃபார்மா ஒரு டென் பில்லியன் டாலர் அக்விசிஷன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி ஓடிட்டு இருந்தது. இப்போ சன் ஃபார்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து இஷ்டத்துக்கு இதெல்லாம் இந்த மாதிரி வாங்க மாட்டோம் கம்பெனியெல்லாம், நாங்கள் வந்து ஒரு ஆர்கானிக் க்ரோத்தில் தான் இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு ஜாஸ்தி. ஏதாவது சின்ன லட்டு மாதிரி குட்டி கம்பெனி ஏதாவது கிடைச்சா அப்படியே டக்கின் பண்ணிப்போம், அவ்வளோதானே தவிர நாங்கள் பெரிய கம்பெனியெல்லாம் வாங்குறதுல எங்களுக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையாங்கிறது பின்னாடி பார்ப்போம். இப்போதைக்கு இந்த டென் பில்லியன் டாலர் டீல்லாம் பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கணும். இல்லை the deal went sour அப்படின்னு நினச்சிக்கணும். ஸோ அந்த டீல்லாம் நடக்க போகிறது இல்லை. அதனால இந்த கம்பெனி வந்து ஆர்கானிக்காக தான் க்ரோ ஆக போகிறோம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு செய்தி. அதே மாதிரி Reserve Bank of India computer engineer என்ன பண்ணியிருக்கிறாரு, கோல்டு லோன் ஸ்கீமை வந்து ஈஸியாக லோன் எடுக்கிறதா பண்ணியிருக்கிறாரு. ஆப்ரேஷனல் ஃபிளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறத வந்து இந்த கோல்டு லோன் கம்பெனி கொடுத்துருக்கிறாரு. முன்னாடி என்ன ரூல்ஸ் இருந்ததுன்னா, ஒரு ஒரு வாட்டி பிரான்ச் போடுறச்ச நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பிரான்ச் போடணும். ஆயிரம் பிரான்ச்சுக்கு மேலே இருக்குன்னா உங்களுக்கு வந்து பர்மிஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஆனால் இப்போ என்ன பண்ணுறாரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இஷ்டத்துக்கு பிரான்ச் திறந்துக்கலாம், உங்களுக்கு கொஞ்சம் ஆப்ரேஷன் ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும்னு. இது உடனே வந்து மணப்புரமையும் முத்தூட்டையும் அஃபெக்ட் ஆயிடுச்சு. முத்தூட்டு வந்து நியர்லி டூ பர்சன்ட் அப்பு, மணப்புரம் ஒன்றரை பர்சன்ட் அப்பு. பேசிக்லி என்னன்னா, இது கோல்டு லோனில் வந்து கொஞ்சம் எல்டிவியில் விளையாடுறதுக்கு ஸ்பேஸ் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். இதனால மார்க்கெட் வந்து ஏறி. இன்னொரு விஷயம் புரியணும். நாளைக்கு வந்து ப்ரைஸ் பெருசாக கெவின் வார்ஷ் காயின் நகர்த்தினதுல பொத்துன்னு மார்க்கெட் விழுந்ததுன்னா இது பெருசாக அஃபெக்ட் ஆகும். மார்க்கெட்டை அட்வர்ஸாக இது அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கெவின் வார்ஷ் குவான்டிட்டி டைட்னிங் பண்ணார்னா கோல்டு டெஃபினட்டாக கரெக்ட் ஆகும், ரொம்ப ஷார்ப்பாகவே கரெக்ட் ஆகும். ஆனால் இப்போதைக்கு என்ன பெட்ஸ்னா, அவர் அதை செய்ய மாட்டார். ஏன்னா ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் அவர் செய்ய மாட்டார். அட்லீஸ்ட் அப்பாயின்மெண்ட் ஆகி சர்டிஃபிகேட்லாம் வாங்கி ஒரு செட்டில் டவுன் ஆன அப்புறம் தான் கை வைப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் டைட்டன் என்ன சொல்றாங்கன்னா, பா நாங்கள் மற்ற பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டோம், எங்க மெயின் பிஸ்னஸ் வாட்ச் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இந்த வாட்சில் வந்து ப்ரீமியம் செக்மெண்ட்ல நாங்கள் கை வைக்க போறோம். நாங்கள் ஆர்டினரி செக்மெண்ட்ல இருக்கிறோம், லோ எண்ட் செக்மெண்ட்ல இருக்கிறோம், மெயின் பெரிய செக்மெண்ட்ல நாங்கள் உள்ள டைவடிக்க ரெடி ஆயிட்டோம் அப்படிங்கிறாங்க. இந்த ப்ரீமியம் வாட்சஸ்ல ஆல்ரெடி அவங்க வித்துட்டு இருந்தாங்க. அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி அதை டூ பில்லியன் டாலர் பிஸ்னஸ் ஆக்குவேன்னு சொல்றாங்க. இதுல சக்சஸ்ஃபுல்லா அவங்க டூ பில்லியன் டாலர் பிஸ்னஸ் ஆக்கினாங்கன்னா, இது நம்மளுக்கு என்ன செய்தி வருதுன்னா, இவங்க வந்து இந்தியாவை தேர்டு குளோபல் பவர் ஹவுஸ் ஆக்கிடுவாங்க. பிக்கஸ்ட் ஆஃப் கோர்ஸ் சுவிட்சர்லாந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸ்வாட்ச் அப்படிங்கிற கம்பெனி ஸ்ட்ராங்கு. ரெண்டாவது பிக்கஸ்ட் பிளேயர் வந்து சீகோ ஜப்பான். ஜப்பான் ஒரு பெரிய வாட்ச் பிளேயரு. மூணாவது பவர் பிளேயராக இந்தியா வரும் இப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. இந்த டீல் முடிஞ்சிருச்சுன்னா அவங்க நம்பர் த்ரீ பொசிஷன்ல நம்பர் தேர்டு பிளேயராக ஆயிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கல்யாண் ஜுவல்லர்ஸ் நானூற்றி பதிமூணு கோடி ரூபாய் ப்ராஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ப்ராஃபிட் நைன்டி பர்சன்ட் க்ரோ ஆயிருக்கு முன்னாடியிலேருந்து. அதனால இன்னைக்கு ஸ்டாக் விலையெல்லாம் ஏறுறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. ஸோ டொயோட்டா வந்து அவங்க சிஇஓவை மாற்றிருக்காங்க. நார்மலி சிஇஓவை வந்து லாங் பீரியடு கொடுப்பாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த டொயோட்டாவோட சிஇஓவை வந்து vice chairman and global market ஸ்ட்ராட்டஜிஸ்டாக மாற்றிருக்காங்க. சிஎஃப்ஓ இருக்கிறவர் சிஇஓவாக மாற போறாரு. அதே மாதிரி சாவரன் கோல்ட் பாண்டுக்கு வந்து பிப்ரவரியிலேருந்து ப்ரிமெச்சூர் ரிடெம்ஷன் அலோவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன் லேக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா மூணு லட்சத்தி பதினாறாயிரம் கிடைக்குங்கிறாங்க. என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, கொடுக்கறத வாங்கிட்டு ஒழுங்கா நீங்கள் அதை கோல்டாக மாற்றிடுறது பெட்டரு. ஏன்னா பின்னாடி வந்து அம்மையார் வந்து பேக்கெட்டு வடிவேல் மாதிரி காமிச்சிட்டாங்கன்னா கஷ்டம். ஏன்னா இந்த வாட்டியே ரூல்ஸை மாற்றிட்டாங்க, திரும்பி ரூல்ஸை மாற்ற மாட்டாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால ப்ரிமெச்சராக ரெடீம் பண்ணிக்கிறாங்கன்னா வா மூணு லட்சத்தி பதினாயிரத்தை வாங்கிட்டு ஒரு லட்சம் நீங்கள் இப்போ எவ்வளோ போட்டிருக்கீங்களோ அதுக்கு ஈக்குவலாக வாங்கிட்டு பிளான் பண்ணி கேபிட்டல் கெயின்ஸ் கட்டணும்னாலும் கட்டிட்டு பணத்தை எடுத்துட்டு எஸ்கேப் ஆகிறது பெட்டர். பணத்தை கோல்டு கோல்டில் நீங்களே வாங்கிடுறது பெட்டர். Larry Fink என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து பிளாக் ராக் வந்து கையெழுத்து முகேஷ் அம்பானியோட ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு நாங்கள் புது கம்பெனிலாம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த புது கம்பெனி ஆரம்பித்ததே உங்களுக்காக தான். நீங்கள் பாட்டு கோல்டே வாங்கிட்டு வந்தால் ரொம்ப தப்பு. Gold is an investment of the past. அடுத்த இருபத்தஞ்சி வருஷம் இந்தியாவோட மார்க்கெட்டு. அதனால எல்லாரும் இந்தியன் ஈக்விட்டி மார்க்கெட்டில் பணத்தை கொட்டுங்க, அதுவும் பிளாக் ராக் மூலமாக கொட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் Bajaj Finance கம்பெனி வந்து டாடா கேபிட்டலோட பெருசு in both in terms of distribution and in terms of size. Tata Capital இப்போதைக்கு கேட்சப் பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்புறாங்க. Bajaj Finance ரொம்ப நாளாக பப்ளிக்லி லிஸ்டட் கம்பெனியாக இருக்குது. டாடா கேபிட்டல் இப்போ தான் லிஸ்டாக இருக்குது. பொறுமையாக வெயிட் பண்ணி பார்க்கறத தவிர வேறு வழி கிடையாது. ஓவரால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஏன்னா குளோபல் மார்க்கெட் குளோபல் கியூஸ்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எஃப்ஐஐஸ் வந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் மில்லியன் டாலர் வாங்கினதுனால மார்க்கெட்டில் அவங்க திரும்பி வந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது கஷ்டம். கொஞ்சம் ஏறினப்புறம் திரும்பி விற்பாங்கங்கிறது தான் நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக ஃபைனான்சியல் லிட்ரஸி மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட் ஸ்லிப் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் டென் டுவெல்லுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக் இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Money Pechu டாட் காம் வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சும் நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.